இப்போ நம்ம ஆல்ரெடி கட்டிங் போட்டிருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்து அதை சுற்றி ஓட்டுறது எப்படிங்கிறத பார்த்துடலாம். கட்டிங் வீடியோ போட்டு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இப்போ தொடர்ந்து வீடியோ போட முடியல, கொஞ்சம் வேலை இருந்ததுனால. இப்போ இன்றைக்கி வந்து இதை வந்து கட்டிங் போட்டு இப்போ வந்து இதை எப்படி சுற்றி ஓட்டுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்த்துருவோம். இப்போ அந்தந்த பீஸை தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாம். இப்போ முதல்ல வந்து மெயின் பீஸை வந்து கீழே உள்ள லைனிங் வந்து இடுப்பு துணியை ஓட்டிடுவோம். அதில் இப்போ கீழே வந்து ஒரு கால் இன்ச்சு இதை அப்படியே மடக்கி அடிச்சுக்குவோம். அதில் ஒரு கால் இன்ச்சு கரெக்டாக அப்படியே மடக்கி அடிச்சுட்டு வந்துடும். அதில் கரெக்டாக இழுக்காமல் அடிக்கணும். இழுத்தோம்னா கொஞ்சம் சுருக்கம் வந்துடும் அதில் வந்து. இப்போ கால் இன்ச்சு மடக்கி அடித்தாச்சு. இப்போ நம்ம லைனிங் பீஸ் வந்து அதை திருப்பி அதில் போட்டுக்கலாம். உள்ளர நம்ம எந்த அளவுக்கு வெட்டியிருக்கோமோ அந்த அளவுக்கு கரெக்டாக அதை இழுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு இடுப்பு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அகலம், இடுப்பு வந்து பட்டையாக மடிக்கிறது ஒரு ஒன்றரை இன்ச்சு அகலம் வேணும்னா அந்த அளவுக்கு அடிச்சுக்கலாம். இல்லை மடிப்பு ரொம்ப கம்மியாக வேணும் அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு கம்மியாக மடிச்சுக்கலாம். இப்போ இதை உள் துணி இந்த லைனிங் வந்து மடக்கக்கூடாது. இப்போ மெயின் பீஸை மாத்திரம் அதை அப்படியே வச்சு அதில் தையல் போட்டுடலாம். இதுக்குள்ள வந்து லைனிங் கரெக்டாக அந்த எஜ்ஜில் இருக்குது, இதோட அப்படியே மடக்கிடுவோம் அதை. இப்போ இதில் வந்து அப்படியே தையல் போட்டுடலாம். இப்போ இதை வந்து ஒரு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்குள்ள மடிப்பு வந்து மடித்து அடிச்சிருவோம். அதில் அதில் அப்படியே தையல் போட்டுடலாம். லைனிங் பீஸை ம மடிக்கவே கூடாது. உள்ளர கரெக்டாக மெயின் பீஸ் மாத்திரம்தான் மடிச்சிருக்கணும். இப்போ இதை வந்து அப்படியே சுற்றி ஓட்டிடலாம். தையல் வந்து சுற்றி ஓட்டுறதானேன்னு பெரிய தையல் வச்சு ஓட்டக்கூடாது, துணி வந்து சுருக்கம் கொடுக்கும். நம்ம இடுப்புக்கு என்ன தையல் வச்சு ஓட்டுறோமோ அதே தையல் தான் வந்து சுற்றி ஓட்டுறதுக்கும் ஓட்டணும். இப்போ பாக்கழுத்து அப்படிங்கிறதுனால கரெக்டாக நேராக கொண்டு வந்து ஊசி அதில் இறக்கிட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பணும். அதே மாதிரி இந்த பக்கமும். இது காட்டன் துணிங்கிறதுனால விலக மாட்டாது. உங்களுக்கு வந்து வேற ஏதாவது கிரேப் இந்த மாதிரி ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக அதில் வந்து ஒரு குண்டு ஊசி குத்திக்கிறங்க. இப்போ இது வந்து ஷோல்டர் வந்து பார்த்துட்டு சென்டர் பார்த்து அது அப்படியே இடுப்பில் வந்து பிடிச்சிடலாம்.
இப்போ நம்ம அளவு வந்து ஒரு அரை அரை இன்ச்சு சேர்த்து இடுப்புக்கு வெட்டியிருப்போம். அந்த டாட் அளவு தான் இது இடுப்புக்குள்ளது. நம்ம ஃபஸ்ட்டு அந்த சுற்றி ஓட்டுறதுலேயே இடுப்பு வேலையை முழுசாக முடிச்சிடலாம். அதை ஆர்டினரி ப்ளவுஸ்க்கு என்ன அளவோ அதே தான் இதில். இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, அந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு, லென்த் வந்து ஒரு மூணு மூன்றரை இன்ச்சு. கொஞ்சம் அகலமாக ஆரம்பித்து லைட்டாக ஷார்ப்பாக கொண்டு வந்து அதை வந்து முடிக்கணும். இப்போ நமக்கு வந்து அந்த ஷேப் கிடச்சிருது. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளது எல்லாத்தையும் சுற்றி கரைச்சி விட்டுறலாம். இப்போ பின்பாகம் சுற்றி ஓட்டியாச்சு. ஓட்டி ஒரு டாட்டும் பிடிச்சாச்சு. இது அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். இது பின்பாகத்தோட வேலை முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து முன்பாகம் ஓட்டி எடுத்துருவோம். அதில் இப்போ இந்த பீஸை பிரித்து போட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் வர்றது. இப்போ இது ரெண்டையும் இந்த மாதிரி கரெக்டாக போட்டுக்கலாம். நம்ம எந்த பக்கம் கட்டிங் போட்டு வச்சுருக்கோமோ அந்த பக்கம் அதை போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நீங்கள் தைக்கும்போது கரெக்டாக மாறாமல் போட்டுக்கணும். அது மாத்திரம் ரெண்டையும் ஒரே பக்கம் ஓட்டிடக்கூடாது. இப்போ இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும் அதுக்குள்ளது. இப்போ நம்ம அதை வந்து சுற்றி ஓட்டிடலாம். இப்போ உங்களுக்கு துணி விலகுற மாதிரி இருந்ததுன்னா இதில் தாராளமாக நீங்கள் ஒரு ஊசி வந்து இதில் குத்திக்கலாம். அதில் இப்போ இந்த சென்டரில் வேணால் ஒரு ஊசி குத்திக்கலாம். இப்போ இங்கேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு துணி சுத்தமாக விலக மாட்டாது. இப்போ அப்படியே தையல் ஓட்டிடுவோம். இது இப்போ முன்னாடி ஸ்டார் அப்படிங்கிறதுனால கரெக்டாக கொண்டு வந்து அந்த அந்த இடத்துல அதை நிப்பாட்டி ஊசியை இறக்கிட்டு அதுக்கப்புறம் அதை திருப்பணும். ரவுண்டு மாதிரி ஓட்டி எடுத்துடக்கூடாது. இதுக்கு நேரம் நம்ம கட்டிங் எந்த இடத்துல போட்டிருக்கோமோ ஊசியை கொண்டு வந்து அதில் இறக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நேரம் திருப்பணும். இந்த பீஸ் வந்து தூக்கி போட்டுறாங்கன்னா அன்றைக்கே சொன்னா கட்டிங் போட்டு கையில சொல்லியிருக்கேன் அது வந்து. அதனால இந்த பீஸை வந்து நம்ம ஆம்க்கு கைக்கு வந்து ஜாயிண்ட்டுக்கு வேணும், பெரிய கை அப்படிங்கிறதுனால இந்த பீஸை வந்து பத்திரமா எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு பகுதியும் அதே மாதிரி ஓட்டி எடுத்துடலாம்.
புதுசாக ஓட்டுறவங்க கொஞ்சம் பொறுமையாக தைங்க. துணி வந்து இல்லைன்னா விலகுச்சுன்னா அந்த உள் துணி வந்து இந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் வரணும். ரொம்ப சுருக்கமாக இருந்துச்சுன்னா நம்ம தைக்கும்போது ஃபுல்லாக துணி ஃபுல்லாக தூக்கிடும் ஃப்ரண்ட்டில். அதனால தையல் ஓட்டும்போது கொஞ்சம் பொறுமையாக வச்சு ஓட்டுங்க. இப்போ ரெண்டுமே ஓட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து கை வந்து ஓட்டிக்கலாம். இப்போ நம்ம ஆம்கோலுக்கு வந்து ஜாயிண்ட்டுக்கு அன்றைக்கி ஒரு ரெண்டு பீஸ் காமிச்சு அதை எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட் கட்டிங்கில் அது போட்டிருக்கோம். இப்போ இதை வந்து நாலாக கட் பண்ணிக்கலாம். இப்போ கையை வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த வந்து ஜாயிண்ட் வந்து கரைப்பகுதி அதில் வச்சுக்கணும். நமக்கு வந்து ஆம்கோலுக்கு மாத்திரம்தான் தேவையானது வந்து ஜாயிண்ட்டு. இது அப்படியே அதில் வச்சு தையல் போட்டுடலாம். இப்போ இது வந்து உள்ளே போயிடுச்சு. இப்போ அதே மாதிரி இந்த பக்கம் அதை வச்சு அப்படியே திருப்பி விட்டுடலாம். இப்போ நம்ம தைக்கும்போது கரெக்டாக இது வந்து உள்ளே அப்படியே வச்சு தைச்சிடணும். இதை இப்போ இது ரெண்டுக்கும் ஜாயின் போட்டாச்சு. இப்போ நம்ம அதை அப்படியே கை உள்ளே வச்சு தைச்சிடலாம். இப்போ நம்ம மெயின் பீஸையும் முதல்ல வந்து ஒரு கால் இன்ச்சு உள்ளே மடக்கி அடிச்சிருவோம். பிசுறு உள்ளே போகட்டும். இப்போ இதை ரெண்டாக போட்டு கரெக்டாக மடிப்புக்கு நேராக அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை இதுக்குமே நம்ம இப்போ அகலம் பத்தலை அப்படிங்கும்போது நம்ம மெயின் பீஸில் வச்சுருக்க இந்த பீஸ் வந்து இதிலே ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே ஜாயின் போட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பிசுறு வந்து உள்ளே போயிடும். ரெண்டு கையிலையும் அதே மாதிரி போட்டுக்கலாம்.
இப்போ நமக்கு வந்து ஜாயிண்ட் வந்து உள்ளே வந்துடும். இப்போ ரெண்டுலேயும் ஜாயிண்ட் வந்து உள்ளே வந்துருச்சு. இப்போ நம்ம கரெக்டாக அந்த லைனிங் பீஸை வச்சு நம்ம எம்மிங் போகிற அளவுக்கு ஒரு இன்ச்சு வந்து மடிச்சு அடிச்சிருவோம் அதில். இப்போ இது பெரட்டி இந்த பக்கம் கெட்ட பக்கம் போட்டிருக்கோம், அந்த பிசுறு உள்ள பக்கம். இப்போ அதே மாதிரி உள்ள ஜாயிண்ட் வந்து இந்த பக்கத்தில் இருக்குது. இப்போ அதை அப்படியே நம்ம அதை அதை கரெக்டாக ரெண்டையும் ஒரே மாதிரி போட்டுக்கலாம். அப்போ நமக்கு வந்து பிசுறு வந்து வெளியில் தெரியவே தெரியாது. அது ரெண்டையும் கரெக்டாக ஈவனாக ஒரே மாதிரி போட்டுக்குவோம். இப்போ நமக்கு எவ்வளவுக்கு தேவையான அளவு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இப்போ நம்ம எம்மிங்க்கு தேவையான அளவுக்கு இப்போ மடக்கி அடிச்சிடலாம். அதில் இதில் வந்து சின்ன தையல் போடக்கூடாது. இப்போ இதில் வந்து ஓட்டு தையல் போடணும். பிரித்து விட்ற மாதிரி எம்மி நம்ம எம்மிங் பண்ணிவிட்டு அந்த தையலை வந்து பிரித்து விட்டுக்கலாம். இப்போ இதை சுற்றி ஃபுல்லாக தையல் ஓட்டிடலாம். இப்போ இதில் வந்து சின்ன தையல் வச்சுக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்க ஜாயிண்ட் வந்து அது வெளியிலே தெரிய மாட்டாது, பிசுறு ஃபுல்லாக உள்ளே போயிடும் ரெண்டு பக்கத்துக்குமே. நம்ம உள் பீஸ்லேயும் போட்டிருக்கோம், வெளி பீஸ்லேயும் போட்டிருக்கோம், ரெண்டுலேயுமே வந்து ஜாயிண்ட் வந்து வெளியில் தெரியாது. இப்போ ரெண்டுலேயுமே கரெக்டாக ஜாயிண்ட் வந்து அழகாக உள்ளே போயிடும். இப்போ இதே மாதிரி நீங்கள் வந்து பத்தா கை பெருசாக இருந்ததுன்னா ஜாயிண்ட் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ வெளியில் திருப்பி பார்க்கும்போது ரெண்டுலேயுமே ஜாயிண்ட் தெரியாது. இப்போ அதே மாதிரி அந்த கையும் தச்சு எடுத்துடலாம். அந்த கையை புரியலனாலும் இதுலேயும் சொல்கிறேன். இப்போ ஜாயின் போட்டது வந்து கெட்ட பக்கம் வந்து உள்ளே இருக்குது, பிசுறு உள்ளது. இப்போ அதே மாதிரி இதையும் நம்ம தலைகீழ இருக்கிறத நல்ல பக்கமாக பிரித்து போட்டுக்கணும். அப்போ ரெண்டு பிசுறுமே வந்து உள்ளே போயிடும். இப்போ நம்ம எம்மிங்க்கு தேவையான அளவு வந்து இதை வந்து எம்மி எந்த அளவுக்கு தேவையோ அதை வந்து மடக்கிக்கலாம். நமக்கு வந்து கையளவு சின்னதாக இருந்தாலும் ஆம்கோல் அளவு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் வரும், நம்ம கிராஸாக பிடிக்கிறதுனால. அதனால இந்த ஜாயிண்ட் வந்து கண்டிப்பாக தேவை. அவங்க பிரிச்சுட்டு போடுறதுக்கு வந்து துணி எக்ஸ்ட்ரா கண்டிப்பாக தேவை. நீங்கள் அதை ஜாயின் போட்டு தான் தைக்கணும். கை பெருசாக இருக்குது உங்களுக்கு. தைச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படக்கூடாது. முன்னாடியே நீங்கள் ஜாயின் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. நமக்கு ரெண்டு கையும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம பட்டி ஓட்டி எடுத்துடலாம். இப்போ பட்டி வந்து அன்னைக்கு நம்ம சும்மா ஒரு ரஃபாக தான் எடுத்து வச்சுருந்தோம். இப்போ அதில் ரெண்டு பிட்டு இருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா தேவைக்கு ஏற்ப வந்து வந்து ஜாயின் போட்டுக்கலாம் பட்டியை, இல்லைன்னா பத்தாது லென்த்து.
இப்போ நம்ம லென்த்துக்கு தேவையான பட்டி வந்தது. இது வந்து அகலம் பத்தாது. இப்போ அதுக்கு அதுவும் வந்து ஜாயின் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பீஸாக இருக்கிறத இப்போ நம்ம சும்மா ஒரு ரஃப்பாக அதை ஓட்டி எடுத்துக்குவோம். அதுக்கு த அப்புறம் நம்ம தச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸில் வச்சு பார்த்துட்டு எவ்வளோ அகலம் தேவையோ அந்த லெவலுக்கு வந்து நம்ம கரைச்சி விட்டு தச்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் திக்காக வேணுங்கிறதுக்காண்டி எக்ஸ்ட்ரா ஒரு உள்ள ஒரு பிட்டு போட்டுக்குவோம். இப்போ இதை அப்படியே திருப்பி விட்டுடலாம். அதில் இப்போ இதை திருப்பி விட்டோம்னா இந்த பக்கம் ஜாயிண்ட் எல்லாமே உள்ளே போயிடும். இப்போ இதில் வந்து அப்படியே தையல் போட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு உள்ள அகலம் லென்த் எடுத்துக்கிட்டு நம்ம ஒரு வளைவு முத்திரம் போட்டு வச்சுக்குவோம். இப்போ இந்த பட்டியை வச்சுக்கலாம். இப்போ நம்ம இன்னொன்று அதே மாதிரி ஓட்டி எடுத்துருவோம். ஓட்டி எடுத்து நம்ம கப் சைஸ் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ தேவையோ அதை வந்து குறைச்சிக்கலாம். பட்டியில் பட்டி வந்து எப்போவுமே கொஞ்சம் திக்காக வேணும். அதுக்காண்டி கண்டிப்பாக நீங்கள் உள்ளே ஒரு ஒரு துணி போட்டுக்கலாம். அதில் இந்த பட்டி அது மேலே போட்டு அதே அளவுக்கு இதையும் வந்து வெட்டி வச்சுக்குவோம். நீங்கள் பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு, ஏன்னா இதில் வந்து நம்ம ரெண்டு மூணு பீஸ் போட்டிருக்கோம், பிரிஞ்சு வெளியில் வந்துடும். ஒரு தையல் வந்து கண்டிப்பாக வளைச்சு அதில் போட்டுக்குங்க.
இப்போ இது ரெண்டு பட்டியும் ஓட்டியாச்சு. இப்போ லைனிங் ஃபுல்லாக சுற்றி அடிச்சிட்டோம். இப்போ இன்றைக்கி வீடியோ இந்த அளவு போதும். இப்போ நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு வந்து டாட் பிடிக்கிறது அது எப்படிங்கிறத வந்து நாளைக்கு பார்க்கலாம் லைனிங் ப்ளவுஸில். இப்போ அதை அதை கரெக்டாக அது இதில் எடுத்து வச்சிடலாம். கை ஓட்டியாச்சு. இப்போ இது ரெண்டு மூணு பீஸ் ரெண்டுமே ஓட்டிட்டோம். அதே மாதிரி பேக்கில் உள்ளதும் ஓட்டியாச்சு. இப்போ நாளைக்கு வந்து த இது ஃபுல்லாக எப்படி பட்டி ஜாயின் பண்ணி கப் சைஸ் எப்படி பிடிக்கிறது அப்படிங்கிறத வந்து நாளைக்கு பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.